உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து ஒரு தற்காலிக ஓட்டுநர் அரசு பேருந்தை இயக்கி அதை ஒரு கால்வாய்க்குள்ளே இறக்கியிருக்காரு. இதில் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பேருந்து ஒரு பாதி கால்வாய்க்குள்ளே கிடக்குது. இதற்கு காரணம் அரசு. நீண்ட நெடிய நாட்களாக அரசு போக்குவரத்து ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வைத்து வர்றாங்க அரசுகிட்ட. அரசு ஒரு கோரிக்கைகளை கூட நிறைவேற்றலை அப்படின்ற ஒரு பெரும் கோபத்தோடு ஒரு ஆறு அம்ச கோரிக்கையை உடனே நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம போக்குவரத்து கழக ஊழியர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை அறிவிச்சாங்க. அதை அறிவிச்சதுல இருந்து பல்வேறு பகுதிகளில் பேருந்துகள் தடைப்பட்டது. அரசு போக்குவரத்து ஊழியர்கள் பேருந்துகளை இயக்கல. அப்ப அரசு ஒரு முடிவெடுக்குது, தற்காலிக ஓட்டுநர்களை வச்சு பேருந்துகளை எடுத்துட்டு போலாம் அப்படின்னு. இதுல அரசு மிகப்பெரிய தோல்வி அடையுது. என்ன தோல்வி அடையுது அப்படின்னா, இந்த தற்காலிக ஓட்டுநர்கள் அரசு பேருந்துகளை முறையாக இயக்க தெரியவில்லை. அரசு பேருந்துகளை டெய்லி ஒருத்தர் ஓட்டிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் அவரோட கைக்கு தான் அந்த பேருந்து கட்டுப்படும். ஏன்னா அந்த ஒரு ஏற்றத்தில் அந்த கியரை எப்படி போடணும், ஏன்னா நம்ம அரசு வந்து பேருந்தை எப்படி வச்சுருப்பாங்கன்றது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த பேருந்தை தினமும் இயக்கக்கூடிய நபருக்கு தான் அந்த பேருந்தை எப்படி இயக்கணுன்றது தெரியும். புதிதாக ஒருவர் வந்து இயக்கும் போது அதை இயக்க முடியலை. அப்படி இந்த பேருந்தை இயக்கிய நபர் கூறிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, ஒரு ஓரமாக இழுத்துட்டு போயிருச்சு, என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அந்த அளவுக்கு அரசு பேருந்துகள் வந்து தமிழகத்தில் மிக மோசமான நிலையில் ஓடிட்டு இருக்கு. இப்போ என்ன நிலைமையில அரசு பேருந்துகள் ஓடிட்டு இருக்கு அப்படின்றத மக்கள் சிந்திக்கணும். அது மட்டும் இன்றி இந்த தற்காலிக ஓட்டுநர்களை வைத்து ஓட்டுவது பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். தற்போது ஊழியர்கள் போராட்டத்தை நிறுத்தியிருக்காங்க. மக்களுக்காக அரசு போக்குவரத்து ஊழியர்கள் இந்த பொங்கல் திருநாளை ஒட்டி இந்த போராட்டங்களை வந்து தற்போது ஒத்தி வச்சிருக்காங்க. அவங்களோட கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்ற வேணும் அப்படின்றத மக்களில் ஒருவராக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று அரசு போக்குவரத்து துறையை மிக முக்கியமாக ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையில் கையில் எடுத்து ஒவ்வொரு பேருந்துகளையும் யார் வேண்டுமானாலும் இயக்கலாம் என்ற முறையில் தயார் செய்ய வேண்டும். இல்லையென்றால் இதைவிட மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் தமிழகத்தில் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதையும் இந்த காணொலியின் மூலமாக ஒரு சமூக அக்கறையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படி வேறமா தள்ளிக்கோ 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 தள்ளிக்கோ. ஒண்ணு வர வர சொல்லக்கூடாது, வண்டி வர சொல்லக்கூடாது, நீ வாட்டிக்கிட்டும். ஒரு ஆள் மட்டும் உள்ளே ஏறி பேக் எடுத்துக்கொடு. ஒரு ஆள் மட்டும் உள்ளே ஏறி பேக் எடுத்து வீடு பின்னாடி இருந்து எடுத்து வா, பின்னாடி இருந்து எடுத்து வா, பின்னாடி இருந்து எடுத்து வா. உனக்கு ஒண்ணும் இல்லை, நீ பயப்பட வேண்டாம். நாங்க டிபார்ட்மெண்ட் தான் உனக்கு ஒண்ணு.
இவ்வளவு இவ்வளவு தூரம் எப்படி போனேன்?
புது பையன் புது பையன் புது பையன்.
என்னப்பா இவ்வளவு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு.
ஆ, புதுசு புதுசு புதுசு.
அதான் உனக்கு சாதகமாக்குற.
பாரு பாரு, எனக்கு ஜோலி.
ஆமா, இதான் இதான் வாய்ப்புன்னு.
இதான்.